கெட்டிமேளம் சீரியலில் வந்து சூப்பரான அப்டேட். என் புருஷனை என்னடா பண்ண, மருமகன் சட்டையை பிடித்து கேட்ட மாமியார் ஓங்கி அறியும் லட்சுமி. சூப்பரான அப்டேட்டுங்க. ஒரு வழியாக வந்து சுற்றி வளைத்த அஞ்சலி குடும்பம். அடுத்தடுத்து அம்பலமான நாடகம். மகேஷின் எல்லா விதமான உண்மையும் வெளிவந்துருச்சு. அடுத்து வந்து மகேஷ் என்ன செய்ய போறாருன்னு சொல்லி பார்க்கலாமா? அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு சூப்பரான எபிசோடு ஆரம்பிக்க போதுங்க. ரவுடிகள் அஞ்சலியை கத்தியால் குத்த போகும் சமயத்தில் மகேஷ் ஃபோன் செய்து அஞ்சலி என் உயிர், பத்திரமாக பார்த்துங்க என்று சொல்லிய நிலையில் இன்று ரவுடிகள் அஞ்சலி தப்பி செல்லாமல் அவளை பாதுகாக்க தொடங்கினார். அஞ்சலி அவர்களிடம் இருந்து எஸ்கேப் ஆக முயற்சி செய்கிறாள். அஞ்சலியை கட்டுப்படுத்த முடியாத ரவுடிகள் ஒரு கட்டத்தில் அவளை அடிக்க கை ஓங்கினர். இந்த நிலையில் அங்கு வந்த மகேஷ் ரவுடிகளை அடித்துவிட்டு பிறகு நம்பி வந்து ஏமாத்திட்டாள் சபாஸ் அஞ்சலி என்று கைத்தட்டி சொன்ன சென்னை பாஷையில் பேசி அஞ்சலியை கலாய்க்கிறார். அஞ்சலியை பயப்பட மகேஷையும் என் அம்மாவையும் ஒன்றும் பண்ண மாட்டேன் அஞ்சலி என்று வந்து மகேஷ் வந்து சொல்றான். அடுத்து அஞ்சலி என்னது உன் அம்மாவா என்று கேட்க மகேஷ் என் அம்மா தான் என்று டிராமா போடுகிறான். ஒரு கட்டத்தில் அஞ்சலி என்னை நீ வீட்டுக்குள்ளேயே அடைத்து வைத்ததெல்லாம் என் மேலே இருக்கு அன்புல தான் என்று நினைச்சிட்டு இருந்தேன், ஆனால் மோசமானவனாக இருக்க என்று சத்தம் போடுகிறான். அடுத்து லட்சுமி, துளசி, முருகனின் அனைவரும் அங்கு வந்து மகேஷை சுற்று வளைத்து கேள்வி கேள்வி கேட்கிறார். லட்சுமி என் புருஷனை என்னடா பண்ண என்று சட்டையை பிடிக்கிறான். இப்படியான நிலையில் தான் அடுத்து நடக்கப் போவது என்ன என்று பரபரப்பான கதைக்களம் உருவாயிருக்கு. ஒரு பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அஞ்சலி ஃபீல் பண்ணி அழுகிறது வந்து இன்னும் வந்து சூப்பரான எபிசோடாக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் வந்து அஞ்சலி மாதிரி போல்டாக இருக்கணும், அஞ்சலி மாதிரி வந்து தைரியமாக இருக்கணும்னு சொல்லி தான் எல்லா பொண்ணுங்களும் ஆசைப்படுவாங்க. ஆனால் என்னவே வந்து யோசிச்சு யோசிச்சு பேச வச்சுட்டு இப்படிலாம் வந்து நான் இருந்ததே கிடையாது. டைம் வந்து நான் இப்படி இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து என்னவே வந்து நடக்க கூட யோசிக்க வச்சு நடக்க சொல்லிட்டேன், என்னவே இப்படி ட்ராமா போட வச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே மகேஷ் மேலே இருந்த கோபம் ஆத்திரம் எல்லாத்தையும் கொட்டி தீர்க்கிறாங்க. ஆனால் சைக்கோவாக இருந்தாலும் அஞ்சலி மேலே ஒரு பக்கம் லவ் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து அஞ்சலி வந்து இதுக்கெல்லாம் இத்தனைக்கும் காரணம் என்னன்னா நான் உன்னை லவ் பண்ணிட்டேன், அதாவது வந்து நான் உன்னை வந்து ரொம்பவே லவ் பண்ணிட்டேன், அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வந்து இத்தனை வருஷமாக வந்து நான் வந்து யாரையும் திரும்பி கூட பார்த்தது கிடையாது. ஆனால் வந்து உன் மேலே அன்பு வந்துருச்சு, காட்டுற அந்த பொய்யான அன்புனால வந்து நான் உண்மையிலேயே வந்து உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி ரொம்பவே வந்து கத்தி அழுகுறாங்க. அதை பார்த்து வந்து அந்த அம்மா வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா இருக்காங்க. இன்னொரு ட்ராமா என்னன்னா அந்த அம்மா வந்துக்கிட்டு இதுதான் என்னோட பையன், இவன் தான் என்னோட பையன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ வந்து அஞ்சலி சொல்கிறாங்க இதுலேயும் ட்ராமா போட ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு கரெக்ட் துளசி எல்லாமே வந்துடுறாங்க. ஆனால் வெற்றி வரல. துளசி, லட்சுமி, முருகன் எல்லாமே வந்து வந்து லட்சுமி சட்டையை பிடிச்சி உன்னோட ட்ராமாலாம் சொல்லிட்டாங்கடா அத்தை, அத்தை ஹோமோல இருந்து வந்துட்டாங்கடா, எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கடா, இதுக்கு மேலே நீ நாடகம் ஆடாத, புருஷனை நீ தானே கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. கரெக்டாக வந்து ஓங்கி அரைஞ்சிடறாங்க. மகேஷ் அதை பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து அஞ்சலி வந்து கண்டிப்பாக வந்து தாலியை கழட்டி எரிஞ்சிருவாங்க. தாலியை கழட்டி எரிஞ்சு உன்னோட வந்து நான் வாழ விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து மகேஷ் வந்து இந்த குடும்பத்தவே பழி வாங்க போகிறாரு. இன்னும் தான் வந்து துளசிக்கும் வெற்றிக்கும் வந்து சூப்பரான அப்டேட்டில் வர.